வணக்கம் மக்களே, நான் உங்களோட மிமிக்ரி மகேந்திரன், Kamma kirukkan. Kamma kirukkan அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனலை வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நம்மளோட சேனல் வந்து இருக்குது. ஸோ வந்து இப்போ அப்போல்லாம் வந்து சேனல்ன்றது தெரியாது. என்னோடய ஓன் யூடியூப் ஐடியில் வந்து வீடியோஸ் போடுவேன். அதுக்கப்புறமா அது வந்து சேனலாக கன்வெர்ட் ஆச்சு. ஸோ வந்து எனக்குள்ளே என்ன திறமை அப்படின்னா மிமிக்ரி ஆர்டிஸ்ட் நான். ஸோ வந்து நான் மிமிக்ரி பண்ணி போடுவேன். இதை வச்சு என்னோடய ஆர்வங்கள் கூடி எடிட்டிங் கற்றுக்கிட்டு நிறையா நிறையா விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து அதில் இறங்கினேன். இது சம்மந்தமாக நம்ம வீடியோ போட்டுட்ருக்கும்போது எனக்கு வந்து இந்த யூடியூப்பை பற்றின ந நிறைய விஷயங்கள் தெரியாது. நிறையா யூடியூப்பில் கற்றுக்கிட்டு தான் இது பண்ணேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏன் ஒரு பத்து நாளாகவே நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ வரல. ஸோ வந்து லாங் வீடியோ நான் அவ்வளோ போடுறதில்ல, ஃபுல்லாமே ஷார்ட்ஸ் வீடியோ தான் போட்டுட்ருக்கேன். லாங் வீடியோ இன்னும் அடுத்தடுத்து நிறையா வீடியோ வரும். நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப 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 நன்றி. மூவாயிரத்தி ஐம்பது ஃபாலோவர்ஸ் வந்திருக்கீங்க. ஸோ வந்து தௌசண்ட் ஃபாலோவர்ஸ் வரும்போது எனக்கு ரொம்ப அதாவது ரொம்ப ஒரு பெரும் மகிழ்ச்சியாக இருந்தது. இப்போ வந்து மூவாயிரத்தி ஐம்பது ஃபாலோவர்ஸ் கிட்ட, அதாவது சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட வந்திருக்கீங்க. என்ன அப்படின்னா நான் வந்து அதாவது டிசம்பர் மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிவில் ஒர்க் தான் பார்த்துட்ருக்கேன். டிசம்பர் மாதம் வேலைகள்லாம் அவ்வளோவா கம்மி தான். டிசம்பர் மாதம் ஏகப்பட்ட அடி எல்லோரும், எனக்கு எனக்கு பர்டிகுலர் எனக்கு. ஸோ வந்து எல்லாருக்குமே அந்த மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து நிறையா பேருக்கு டிசம்பர் மாதம் கொஞ்சம் அந்த மழை அந்த மாதிரி விஷயங்கள், கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போகிறது, அந்த மாதிரி இதில் வீடியோஸ் வந்து போட முடியல. ஆனால் டிசம்பர் மாதம் நிறைய ஐடியாஸ் இருந்தது. நாம் வந்து நிறையா சாதிக்கணும், நிறையா இது பண்ணி வரணும் அப்படிங்கிறது. இப்போ நான் அந்த போட்டுற வீடியோ மட்டும் பிகினர்ஸ் மட்டும் பாருங்கள். அதாவது இப்போ புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறவங்க, எனக்கு ஏற்கனவே தெரியும், எனக்கு நிறையா சேனல் வச்சுருக்கவங்க அப்படின்றவங்க வந்து இது வந்து இது இல்லை. ஸோ வந்து நம்ம என்ன அப்படின்னா எனக்குள்ளே நடந்தது இந்த காப்பிரைட் ஸ்ட்ரைக்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வரும். காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும்போது சில விஷயங்கள் ஷார்ட்ஸு இந்த மாதிரி வரும். அது ரெண்டு ஸ்ட்ரைக் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து ரெண்டு ஸ்ட்ரைக் மூணு ஸ்ட்ரைக் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் வந்திருக்கு. ஸோ வந்து சேனல் வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் இல்லை பன்னெண்டு மணி நேரத்தில் இதாயிரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி ஒன்றப்போ பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட எங்கள் ஏரியா பசங்களோட சின்ன பசங்க, அதாவது அதாவது நான் சொல்கிறது ஒரு ஒரு ஃபிஃப்டீன் ஏஜுக்கு கீழே உள்ள பையங்களோட பையங்க வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. நைட்டு கேக் கட் பண்ணி நியூ இயர் பார்ட்டி கொண்டாடணும். அவங்க அந்த அந்த கிராக்கர்ஸ்லாம் வச்ச வச்சாங்க. நான் வந்து லைவ் போட்டு கையில் கொடுத்துட்டேன் அந்த பையங்க கையில். ரொம்ப முக மிகப்பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டேன் மக்களே. நான் வந்து சின்ன பசங்களை காட்டக்கூடாது அப்படின்றது எனக்கு தெரியும். ஆனால் அந்த ஜூலை போன வருஷம் ஜூலை மாதத்துலேருந்து ஏதோ போட்டிருக்காங்க போல், அந்த சின்ன சிறுவர் கையில், அந்த சின்ன பசங்க கையில் அந்த ஆயுதங்களோ இல்லை வந்து சின்ன பையங்களை தப்பாக காட்டுறதோ எயிட்டீன் ப்ளஸ்ஸாக காட்டுறதோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து போட்டிருக்காங்க போல். நம்ம அந்த மாதிரி இது பண்ணல. ஸோ வந்து இந்த கேக் வெட்டி கொண்டாடுறத நான் வந்து கேக் வெட்டி கொண்டாடிட்டு வேட்டு போடுறத, கிராக்கர்ஸ் போடுறத மேலே மேலே போட்டு விளாடுற மாதிரிலாம் கையில் கொடுத்துட்டேன். ஒரு பையன் அங்கிட்டு இங்கிட்டுமா எடுத்து லைவ் போட்டுட்டான். அதுக்கப்புறம் அதை அந்த வீடியோவை ஷார்ட்ஸாக இது பண்ணி நான் வந்து ஷார்ட்ஸாக இது பண்ணி ரெடி பண்ணி இந்த தூக்கத்திலே வந்து மெயினாக வந்து மக்களே பார்த்தீங்க அப்படின்னா தூக்கத்தில் நீங்கள் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணாதீங்க. தூக்கம் இருக்கும்போது நீங்கள் நல்லா தூங்கி எழுந்துச்சி ஃப்ரெஷ்ஷாக வந்து போஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து மிகப்பெரிய இது. ஏன்னா அந்த தேர்ட்டீன் செ ஃபிஃப்டீன் செகண்ட் வைக்கிறது, அதுக்கப்புறம் மூணு நிமிஷத்துக்கு ஷார்ட்ஸ் வைக்கிறதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வச்சுட்டு இது பண்ணுங்கள். நான் வந்து ஃபிஃப்டீன் செகண்ட் வச்சுட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா தளபதி சாங் வந்து இது பண்ணி போட்டுட்டேன். போடவும் அது ஒரு ஸ்ட்ரைக்கு. ஸோ வந்து இதெல்லாம் சேர்ந்து நமக்கு பற்றி நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ வந்து இதை பற்றின புரிதல்கள் இல்லாமல் இந்த மாதிரி இது பண்ணிட்டேன். தூக்கத்தில் நீங்கள் வீடியோஸ் போஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. இதெல்லாம் சேர்ந்து ஒரு இதுதான் நம்ம வகையறா அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு டைட்டில் வச்சுட்டேன். வச்சாங்க ஆப்பு. ஆமாம், கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் வந்து நம்ம சேனலுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ வந்து சேனலுக்கு கொடுத்த உடனே எனக்கு ஒன்றுமே தெரியல. ஸோ ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இதாயிரும் அப்படின்ட்டு நமக்கு இங்கிலீஷ் நா நாலேஜுகள் கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி தான் இது பண்ணி பார்த்தேன். ஆனால் அப்படி சரியாகலை சரியாகலை. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஒரு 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 ரெண்டு நாள் கழித்து தான் எனக்கு தெரிஞ்சுது இது வந்து மெயில் பண்ணணும். அப்புறம் அதுக்கப்புறம் இது பண்ணி மெயில் பண்ணோம். மெயில் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி மெயில் பண்ணதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் தான் சேனல் ஓப்பன் ஆகும்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா ஒரு குருவி செத்த மாதிரி ஒரு சேனல் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு குருவி செத்த மாதிரி ஒரு சப்ஸ்கிரைபரை வந்து நம்ம கண்டென்ட் போட்டு உழைச்சிட்டே இருக்கோம். அதாவது எனக்கு இதெல்லாம் எனக்கு ஏதாவது ஒரு ஆக்டிங் ஃபீல்ட்லேயோ இல்லை ஒரு மிமிக்ரி ஃபீல்ட்லேயோ ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபோனு இதெல்லாம் வாங்கி செஞ்சு நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். இதை வந்து நம்ம பார்த்திங்க அப்படின்னா முதல்ல இது பண்ணும்போது ஸ்ட்ரைக் அடிக்கும்போது எனக்கு ஒன்றும் தெரியல. அடுத்து ஒரு நாலஞ்சு நாள் ஒரு ஒரு வாரம் போகும்போது கொஞ்சம் தூக்கமே இல்லை, கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் அதை மெயில் பண்ணி இது பண்ணி சேனலை இப்போ ரெக்கவர் பண்ணி இப்போ நார்மலாக இருக்குது. இப்போ லைவ்லாம் போடுறேன். ஸோ லைவ் வந்து நான் நிறையா போடவே மாட்டேன் மக்களே. லைவ் வந்து என்னோடய எங்கேயாவது கோயில் குளம்னு போனோம்னா ஏதாவது அதுவும் இது இதுவும் குறிப்பாக நீங்கள் கேட்டுக்கோங்க. கோயில் குளம்னு போனீங்கன்னா அங்கே பேக்ரவுண்டில் வந்து அவுட்டரில் வந்து பேக்ரவுண்டில் பாட்டு சாங் ஓடிட்டுருக்கும், அதுக்கு காப்பிரைட் வரும். ஸோ வந்து அந்த லைவை போட்டுட்டு நீங்கள் போஸ்ட் பண்ணாதீங்க. அந்த மாதிரி ஓடுச்சுன்னா அதில் காட்டும். நீங்கள் அதாவது உங்கள் யூடியூப் ஸ்டுடியோவில் வந்து காட்டும். யூடியூப் ஸ்டுடியோவில் நீங்கள் போஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. லைவ் போடையில் பேக்ரவுண்டில் எதாவது இருக்கா, இல்லை அவுட்டரில் நீங்கள் வீடியோ எடுக்கும் போதும் பேக்ரவுண்டில் எதுவும் பாட்டு ஓடுதா சாங் ஓடுதா அப்படின்னு பார்த்துட்டு எடுங்க. ஆமாம், அந்த மாதிரி இப்போ கூட பொங்கல் அதுமாக தான் நான் எடுக்கிறேன். பொங்கல் மூணாவது உழவர் திருநாள் அப்போ தான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன் அந்த வீடியோ. இப்போ கூட இந்த பேக்ரவுண்டில் சாங் ஓடிட்டே இருக்குது. இதெல்லாம் இருந்தாலும் நீங்கள் ஃபில்டர் பண்ணி நீங்கள் வந்து இது பண்ணி போஸ்ட் பண்ணுங்கள். நிறையா யூடியூப் சம்மந்தமான இதுகளில் வந்து நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ வந்து நானுமே கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். நீங்கள் வந்து உங்களோட இது ஒரு சேலஞ்சிங்கான ஒரு சேலஞ்சிங்கான ஒரு இதுதான் யூடியூப் பிளாட்ஃபார்ம்.
வேறு என்ன சொல்கிறது, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் வந்து சொல்கிறேன். ஸோ வந்து நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. புதுசாக யாரும் பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நான் மக்களை என்டர்டெயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் என்டர்டெயின் சேனல் வச்சுருக்கேன். ஸோ வந்து ஃபன்னாகவும் இருக்கும் நம்மளோட வீடியோ, ரொம்ப ஜாலியாகவும் இருக்கும். ஸோ வந்து மீன் பிடிக்கிற ரிலேட்டடாகவும் நம்ம ஆம், ஒரு மிமிக்ரி சம்மந்தமான வீடியோஸ், அப்புறம் காமெடி மாதிரி அந்த மாதிரி ஸ்கிரிப்ட் பண்ணி போடுறேன். ஸோ வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே, ஜெய்ஹிந்த்.